Hi friends, இன்றைக்கி நம்ம ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டாபிக் பற்றி பேச போகிறோம். 6 மந்த்ஸ்லேருந்து 12 மந்த்ஸ் வரைக்கும் பேபிக்கு என்ன ஃபுட், எந்த ஏஜில் என்ன ஸ்டார்ட் பண்ணலாம், நான் இதை உங்களுக்கு சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். First before starting solids important points. First பேபிக்கு 6 months complete ஆயிடுச்சான்னு பாருங்கள். 6 மந்த்ஸ்க்கு முன்னாடி சாலிட்ஸ் வேண்டாம், பேபி டைஜஸ்டிவ் சிஸ்டம் ரெடியாக இருக்காது. செகண்ட், பேபி ரெடி ஆனதுக்கான சைன்ஸ். ஹெட்டு ஸ்டெடியாக ஹோல்ட் பண்ணுறது, நெக்ஸ்ட்டு சப்போர்ட் கொடுத்தா உட்கார்றது, நெக்ஸ்ட்டு ஸ்பூன் வச்சா மவுத் ஓப்பன் பண்ணுறது, நெக்ஸ்ட்டு ஃபுட்டில் இன்ட்ரெஸ்ட் காட்டுறது. Third point, start thin to thick. First foods watery கன்சிஸ்டன்சியில் கொடுங்க. Slowly week by week thickness increase பண்ணுங்கள். Fourth point, no salt, no sugar, no honey. கிட்னிக்கு load அதிகமாகிடும், அதனால் கொடுக்காதீங்க. நெக்ஸ்ட்டு ஹனியில் பொட்டலிசம் ரிஸ்க் ஆகிடும், அதனால் 1 இயர் வரைக்கும் ஸ்ட்ரிக்டாக அதையும் அவாய்ட் பண்ணுங்கள். இப்போ நெக்ஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது 6 months first solids introduction. 6th மந்த்தில் பேபிக்கு ஒரு ஃபுட் மட்டும் இன்ட்ரடியூஸ் பண்ணணும். Start with this rice kanji, அதாவது தின்னாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு தால் வாட்டர், பருப்பு தண்ணி. நெக்ஸ்ட்டு வந்து ராகி கஞ்சி, அதுவும் ரொம்ப தின்னாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து apple puree, next carrot puree. இப்போ நெக்ஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது how much to feed. 2 to 3 spoons first day போதும். பேபி ஹாப்பினா கிராஜுவலி 5 to 6 spoons வரைக்கும் கொடுக்கலாம், but one time only per day. இதில் இம்பார்ட்டண்ட் என்னென்னா, நியூ ஃபுட் இன்ட்ரடியூஸ் பண்ணி 2 டேஸ் வெயிட் பண்ணணும். பேபிக்கு ரேஷு, லூஸ் மோஷன், வாமிட்டிங் வந்தால் உடனே ஸ்டாப் பண்ணணும். இப்போ நெக்ஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது 7 மந்த்ஸில். 7 மந்த்ஸில் ஸ்லைட்லி திக் ஃபுட் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ பேபி ஸ்வாலோ பண்ணுறதுல கம்ஃபர்டபுள் ஆகியிருப்பாங்க. ஃபுட்ஸ் கொஞ்சம் திக் ஆக்கலாம். Recommended foods first rice plus dal mash, thick paste மாதிரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வெஜிடபிள் பியூரேஸ், அதாவது carrot, pumpkin, sweet potato, beetroot இதெல்லாம் பியூரேஸ் மாதிரி நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். Next fruit purees, banana mashed well. Next papaya. அப்புறம் feeding routine, 2 solid meals per day, morning 1, afternoon 1. Breast milk formula the same as before. இதில் டிப்ஸ் என்னென்னா, avoid cow's milk, avoid citrus fruits. இப்போ நெக்ஸ்ட்டு 8 மந்த்ஸில் பார்க்கலாம். 8 மந்த்ஸில் taste and texture exploring stage. இந்த மாதம் பேபிக்கு நியூ டேஸ்ட் ட்ரை பண்ணணும், அப்போ தான் ஃப்யூச்சரில் நல்லா சாப்பிடுவாங்க. New foods you can introduce. அதில் first idli soaked and mashed, next dosa soaked in sambar, no spicy. அப்புறம் கர்ட் ரைஸ் ரொம்ப சாஃப்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு மிக்ஸ்டு வெஜிடபிள் கிச்சடி, அதுவும் ஸ்பைசினஸ் இருக்கக்கூடாது. Next steamed banana pieces. Next last upma, very soft texture இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது feeding routine. 2 to 3 solid meals, water 2 to 3 sips with meals. இப்போ ஃபிஃப்த்தாக நம்ம பார்க்க போகிறது 9 to 10 months family food introduction. இப்போ வீட்டில் குக் பண்ணுற ஃபுட்டில் இருந்து பேபிக்கு போர்ஷன் செப்பரேட் பண்ணி கொடுக்கலாம், ஸ்பைசி இல்லாமல் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து rice plus dal plus vegetable mash சேர்த்துக்கலாம். Next soft chapati soaked in dal. Next வந்து இட்லி ஸ்மால் பீசஸ். நெக்ஸ்ட்டு வந்து தோசா டைனி பீசஸ். அப்புறம் வந்து ஸ்மால் அமௌண்ட் ஆஃப் கீ கூட சேர்த்துக்கலாம். ஜஸ்ட்டு ஸ்மால் அமௌண்ட், ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துக்கணும். இப்போ நெக்ஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது baby can eat with hands. Encourage self feeding. மெஸ்ஸியாக இருக்கும், ஆனால் டெவலப்மெண்ட்க்கு ரொம்ப நல்லது. Avoid whole nuts, grapes without cutting, biscuits, deep fried items.
இப்போ சிக்ஸ்த்தாக நம்ம பார்க்க போகிறது 11 to 12 monthsஇல் mini meals plus family food. இப்போது பேபி ஆல்மோஸ்ட் ஃபேமிலி மீல்ஸ் சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. சீவிங் ஸ்கில்ஸ் இம்ப்ரூவ் ஆகும். இப்போ என்ன ஃபுட்ஸ் கொடுக்கலான்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். First normal consistency rice plus dal plus vegetables. அப்புறம் உப்மா, பொங்கல், கர்ட் ரைஸ், எதுவும் ஸ்பைசினஸ் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஆம்லேட் பீசஸ் கூட கொடுக்கலாம், பட் சாஃப்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. Feeding plan: three proper meals, two snacks, breast milk formula as needed. இதில் என்கரேஜ் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, குழந்தைங்கள வாட்டர் சிப்பர்லேருந்து குடிக்க வைங்க. அப்புறம் வந்து டிஃப்ரெண்ட் ஃப்ரூட்ஸ் டெய்லி அவங்கள சாப்பிட வைங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஃபேமிலி கூட மீல்ஸ் அவங்க சாப்பிட்றதுக்கு என்கரேஜ் பண்ணுங்கள். இப்போ செவன்த்தாக நான் உங்களுக்கு சொல்ல போகிறது டெய்லி ஃபுட் ரொட்டீன். மார்னிங் வந்து ஃப்ரூட் பியூரே, மேஷ்டு பனானா இல்லைனா இட்லி. ஆஃப்டர்நூன் வந்து வெஜ் கிச்சடி இல்லைனா தால் ரைஸ் இல்லைனா கர்ட் ரைஸ். ஈவினிங் வந்து ரைஸ் கஞ்சி இல்லைனா ஸ்டீம்டு ஃப்ரூட்ஸ். நைட் வந்து சாஃப்ட் தோசா இல்லைனா பொங்கல் இல்லைனா ரைஸ் மேஷ். பெட் டைமில் பிரெஸ்ட் மில்க் ஃபார்முலா. நீங்கள் எது கொடுக்குறீங்களோ அதை சூஸ் பண்ணிக்கலாம். இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் என்னென்னா, எல்லா ஃபுட்டுமே வெல் குக்குடாக இருக்கணும், எல்லா ஃபுட்டுமே சாஃப்டாக இருக்கணும். இப்போ லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது foods to strictly avoid till 1 year. First honey, second cow's milk, third sugar, fourth salt, fifth biscuits and chocolates, sixth whole nuts, seventh popcorn, eighth grapes without slicing, ninth excess citrus juice, 10th tea, coffee, juices. நான் சொன்ன ஃபுட்ஸ் எல்லாம் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு, ஒவ்வொரு பேபியும் டிஃப்ரெண்ட். ஒரு நாள் சாப்பிடுவாங்க, ஒரு நாள் சாப்பிட மாட்டாங்க. அது நார்மல். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் காமாக இருக்கணும். இந்த ஃபுட் சார்ட் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் பேபி கேர் வீடியோஸ் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you for watching.